வருவாய்த்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, இளைஞர் நலத்துறை, மூன்று துறையில் அமைச்சர் அம்மா காலத்தில். அம்மா காலத்தில் மந்திரியாக இருக்கிறது கடவுளுடைய வரம் உண்மையிலே வேணும். எப்போ தூக்குவாங்க எப்போ எடுப்பாங்கன்னு தெரியாது. அதே மாதிரி தான் எங்கள் கட்சி பதவிகள்லாம். அவன் அங்கே பார்த்து சிரிச்சாம்மா, திமுக காரரோட பார்த்தாமான்னு போதும், ஒரு ஃபோட்டோ மட்டும் காமிச்சிங்கன்னா போதும், தூக்கி விட்டுருவாங்க. கல்யாண வீட்டுக்கு போயிருப்பீங்க, திமுக காரன் வந்திருப்பானே வாங்கினேன்னு கை கொடுத்துருப்பான், அதை எடுத்திருப்பான். அம்மா பாரும்மா, அம்மாவுக்கு துரோகம் பண்ணுறாரு தான் கேட்க மாட்டாங்க, எடுத்துருவாங்க. அப்புறம் அவங்கள பார்க்கறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். என்னைக்காவது எங்கேயாவது இலவசமாக இலவச தரிசனம் கிடைக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா என்ன இங்கே நிற்கிறீங்கம்பாங்க, கட்சி விட்டு நீக்கிட்டீங்கம்மான்னு. எதுக்கு நீக்கிறேன்? பெல் அடிப்பாங்க, இந்த உதவியாளர் வருவாங்க, இந்த பையன் ஃபைல் எடுத்துருவாங்க. அம்மா நீக்கிட்டீங்கன்னு தான் சொல்லியிருக்கீங்க, காரணம் சொல்லலைன்னு. அப்புறம் அவனாக சொல்லுவான், இல்லைம்மா ஒருத்தன் வந்து ஃபோட்டோ காமிச்சிருக்கான், நான் திமுக கூட கல்யாண வீட்டில் இருந்தேன்னு சொல்லி. அது தப்பு தானே, நீ ஏன் போனாங்க? தெரியாமல் போயிட்டோமா, இனிமேல் திமுக பக்கத்தில் போனேன். அப்புறம் தொலைஞ்சு போச்சு.